ஆனாலும் அம்மா குருவியும் அப்பா குருவியும் பாப்பா குருவியும் இருந்துச்சாம். இந்த பாப்பா குருவி கூட்டுக்கு விளக்கு வேணும் கேட்டாங்க பேசிச்சான். அம்மா குருவி அப்பாட்ட விளக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிச்சான். சரின்ட்டு அப்பா குருவி வெளிச்சத்தை தேடி போச்சான். அப்ப மைனா குருவி ஒரு யோசனை வந்துச்சான். மின்மினி பூச்சிய கொண்டு போய் உன் கூட்டுல வை, உனக்கு லைட் வந்துடும் சொல்லிச்சான். சரின்ட்டு அப்பா குருவி வந்து மின்மினி பூச்சிய எடுத்துட்டு போய் கூட்டுல வச்சுச்சான். ஆனா இது பெரிய வெளிச்சமா வேணும். அம்மா குருவியும் பாப்பா குருவியும் அட போயிட்டாங்களா. வேற விளக்கு கொண்டு வரேன்ட்டு திரும்பி போச்சான். நெருப்பு எறிகிற விறக எடுத்துட்டு வந்துச்சான். அப்ப கூடு நல்லா வெளிச்சமா இருந்துச்சான். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே நெருப்பெல்லாம் போயிடுச்சு. அந்த கூடு சாம்பல் ஆயிடுச்சா. அந்த மூணு குருவிக்கு தப்பு புரிஞ்சிச்சான். அறிவு இல்லாம அவசரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த குருவிகளுக்கு புரிஞ்சுட்டான்.